வைத்தீஸ்வரன் கோயில் ஸ்ரீ தன்வந்திரி அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, மகம் நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சுப பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சங்கடங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். பொதுவாகவே ஏதேனும் ஒரு நட்சத்திரத்துல ஜனிக்கக்கூடிய ஒரு நபர் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களாலும் நல்ல பலன்களை அடைகிறாரா அப்படின்னா அது நிச்சயமா கேள்விக்குறிதான். என்னதான் பழகுனாலும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களோட நமக்கு ஒத்து போறது இல்லை. என்னதான் கோவப்பட்டாலும் ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் நம்மளை விட்டு போகிறதே இல்லை எட்டக. அந்த வகையில ஒரு சில நட்சத்திரக்காரர்களால் நாம நற்பலன்களையும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களால் சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல்ல தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது அமையுது. அந்த அடிப்படையில இந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் நட்சத்திரக்காரர்களோடு பழகும் பொழுது என்னென்ன மாதிரியான பலன்களை இவர்கள் அனுபவிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் அன்பான நண்பர்கள், நல்ல உறவுகள், உங்களை போலவே குணாதிசயம் இருக்கக்கூடிய மனிதர்கள், எல்லா சூழ்நிலையும் உங்களுடைய நல்லது கெட்டதுல இருக்கக்கூடியவர்கள். உங்க குடும்பத்துல இந்த நட்சத்திரத்துல நபர்கள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா விதத்திலும் உங்களுக்கு இணக்கமான நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை எல்லா சூழ்நிலைகளிலும் இவங்களை நீங்க கூப்பிட்டுக்கலாம். ஆனா சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்கள்ட்ட நீங்க ஐடியா கேட்டீங்கன்னா அது ரொம்ப சரியா இருக்காது. காரணம், இவர்கள் உங்களை போலவே யோசிக்கக்கூடியவர்கள். ஒரு முக்கியமான முடிவு எடுக்கும் போது அதுல உள்ள நல்லது கெட்டதை எல்லாத்தையும் யோசிக்கணும். அப்ப மாற்று சிந்தனையில யோசிக்கக்கூடிய மனிதர்களை நாம பயன்படுத்தணும். இவர்களை பொறுத்தவரை உங்களை போலவே யோசிக்கக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால இவர்களை வச்சு நீங்க ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னா அது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். அதனால அந்த மாதிரியான இடங்கள்ல இவர்களை தவிர்த்துக்கலாம். நீங்க மற்ற எல்லா விதத்திலும் நல்ல உறவுகளாக இருக்கக்கூடியவர். அடுத்தபடியா பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் எவ்வகையான உறவினை இந்த மக நட்சத்திரக்காரர்களோடு பெறுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் மிகச்சிறந்த நண்பர்கள், எல்லா விதத்திலும் வருமான வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நட்பாக இவர்கள் அமைகிறார்கள். எல்லா விதத்திலும் வெற்றிக்கு உங்க கூட துணையா இருக்கக்கூடியவர்கள், உங்களுடைய நல்லது கெட்டது எல்லாத்திலும் இருக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு பண உதவி செய்யக்கூடியவர்கள், எல்லா விதமான சுபகாரியங்களிலும் உங்களோட இருக்கக்கூடியவர்கள், துக்க நிகழ்வுகளில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள், குடும்ப நண்பர்களாக உங்களோடு பழகுபவர்கள், எல்லா விதத்திலும் உங்களுக்கு லாபத்தையும் சுபத்தன்மையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நண்பர்கள், உறவுகள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான நண்பர்கள் இவங்க. இவர்களை பொறுத்தவரை நாம் செய்த புண்ணியங்களால் அமையக்கூடிய நண்பர்கள், உறவுகள் அப்படின்னு நம்ம இவங்களை சொல்லலாம். இவர்களை பொறுத்தவரை மிகச்சிறந்த வழிகாட்டிகளாக உங்களுக்கு இருக்கிறார்கள். எந்த வகையில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆன்மீகம் சார்ந்து நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியவர்கள், உங்களுடைய புண்ணியம் சார்ந்து நல்ல ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடியவர்கள், நல்ல சிந்தனைகளை உங்களுக்கு புகட்டக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் இவர்கள் உங்களோடு இணக்கமாக பட பழகக்கூடியவர்கள். அதே சமயம் இவங்க உங்களை லைஃப்ல பயன்படுத்தக்கூடியவர்கள். தன்னுடைய சுய லாபத்திற்காக உங்களை பயன்படுத்துவாங்க. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும் இவங்கள்ட்ட. இவர்கள் கெட்டவர்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. உங்க விஷயத்தை பொறுத்தவரை இவர்கள் கெட்டவர்களாம் கிடையாது. உங்களை பயன்படுத்திப்பாங்க, அவ்வளவுதான். உங்களை மாட்டி விட மாட்டாங்க. ஆனா உங்களை பயன்படுத்தி தன்னுடைய காரியத்தை சாதிச்சுப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த விதத்திலும் இவர்கள் புறக்கணிக்கக்கூடிய நட்புகள் அல்ல. நல்ல நண்பர்கள் தான் இவங்களுமே. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள். இந்த திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நல்ல உறவுகள், உங்களை போலவே சிந்திக்கக்கூடிய மனிதர்கள். அதாவது எல்லா விதத்திலும் நீங்க ஒரு திட்டம் தீட்டுறீங்க அப்படின்னா அதை விரிவுபடுத்தி உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கக்கூடிய நபர்கள். அறிவுசார் நண்பர்கள்னே சொல்லலாம். நீங்க ரொம்ப சுருக்கமா யோசிக்கிறதே இவங்க ரொம்ப பெருசா யோசிச்சு சொல்லுவாங்க. நல்ல ஆலோசகர்கள், வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். இவங்க எவ்வளவு கொடுத்தாலும் நீங்க எடுத்துக்க மாட்டீங்க, அது வேற. நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு இவங்க கொடுப்பாங்க. ஆனா அதை சரியா உங்களால கொண்டு போக முடியாதுங்கிறது தான் பிரச்சனை. நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள், புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள். இவர்களுடைய திட்டத்தை பொறுத்தவரை முழுமையா உங்களால எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறத விட முழுமையா எடுத்துக்கிறது அந்த அளவுக்கு ஆரோக்கியம் கிடையாது உங்களுக்கு. ஏன்னா அது அவங்களுக்கு செட் ஆகும், ஆனா உங்களுக்கு செட் ஆகாது. அப்ப நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். இவங்க விஷயத்திலயுமே கூடுதல் கவனத்தோட இருக்கணும். எப்ப அப்படின்னா உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாங்க, ஆனா உங்களுக்கான வாய்ப்புகளை அவர்கள் தரும்பொழுது நீங்கள் பயன்படுத்துகின்ற பட்சத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். அவங்க திட்டமிடுதலுக்கு உங்களுக்கு ஐடியாவை கொடுப்பாங்க, நீங்க அந்த எண்டுக்கு போகவே மாட்டீங்க. அவர்கள் லௌதிக வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள், நீங்க ஆன்மீக வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள். அதனால ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் உண்டு. அதனால கொஞ்சம் இவங்க விஷயத்தை பொறுத்தவரை நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கிறது நல்லது, நான் குறிப்பிட்ட விஷயங்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்க மேல மிகப்பெரிய நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள். உங்களுடைய திறமையை நம்புவாங்க. உங்க திறமையை நம்பி உங்கள்கிட்ட பல்வேறு பணிகளை ஒப்படைப்பார். இதை நீங்க பார்த்துக்கோங்கன்னு உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. நீங்க அதை சரியா பயன்படுத்திக்கணும். தொழில் சார்ந்த நண்பர்கள்னே இவங்களை சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு இவங்க தொழில் சார்ந்த வாய்ப்புகளை தான் அதிகம் கொடுப்பாங்க. பண உதவி செய்யக்கூடியவர்கள். எல்லா சூழ்நிலையிலும் உங்களை நம்பி எவ்வளவு பெரிய ஒரு பணியாக இருந்தாலும் ஒப்படைக்கக்கூடியவர்கள். இவங்க உங்களுக்கு ஓனரா இருந்தாங்க அப்படின்னா முழு கம்பெனியையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போவாங்க, முழு பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கும். உங்களுக்கு சீனியர் ஆபீசரா இருந்தாங்கன்னா உங்களை நம்பி ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. ஒரு சில ப்ராஜெக்ட்ஸை உங்களை நம்பி கொடுத்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கும். உங்களை பத்தி பிறர்கிட்ட உங்களுடைய திறமை சார்ந்த விஷயங்களை வெளியில சொல்லுவாங்க. பல்வேறு புதிய வாய்ப்புகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவங்க. முதல் தொழிலை கத்துக் கொடுத்தவங்க அப்படின்னு சொன்னா இவங்களா கூட இருக்க வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. முதல் முதல் தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த நட்சத்திரக்காரர்களா உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மிக அற்புதமான நண்பர்கள். உங்களுக்கு அற்புதமான உறவுகள். இவங்கெல்லாம் உணர்வு சார்ந்த நண்பர்கள்னே இவங்களை சொல்லலாம். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய நல்லது கெட்டதுகளை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட இணக்கமாக பழகக்கூடியவர்கள், உங்களோடு குடும்ப நண்பர்களாக பழகக்கூடியவர்கள், உங்களுடைய உணர்வுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய உணர்வு ரீதியான நண்பர்கள் இவங்கெல்லாம். நீங்க திட்டினா கூட கோவிச்சுக்க மாட்டாங்க. ரெண்டு நாள் கோபத்தோடு இருப்பாங்க, மூணாவது நாள் அவங்களே வந்து பேசுவாங்க. உங்களை அனுசரிச்சுப்பாங்க. எல்லா இடத்துலையும் உங்களை பத்தி தெளிவா புரிஞ்சு வச்சவங்களா இருப்பாங்க. விட்டு கொடுக்க மாட்டாங்க. பண பரிவர்த்தனையை மட்டும் இவங்களோட நீங்க பண்ண முடியாது. உங்களுக்கு பணம்லாம் இவங்க உதவி பண்ணவே மாட்டாங்க. பண பரிவர்த்தனை தவிர்த்து மற்ற அனைத்திலும் மிகச்சிறந்த நண்பர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். உங்களை பத்தின ஒரு பெரிய விளம்பரத்தை கொடுப்பாங்க. உங்களுடைய திறமைகளை பத்தி வெளியில பேசுவாங்க. உங்களை பத்திய நல்ல குணாதிசயங்களை மற்றவங்கள்ட்ட சொல்லுவாங்க. உங்கள் முகத்திற்கு பின்னாலும் இவர்கள் பேசக்கூடியவர்கள். அதுதான் இவங்களோட பெரிய பலமே. நல்ல நண்பர்களா நீங்க இவங்களை வச்சுக்கலாம். பர்சனல் செக்ரட்டரியெல்லாம் இவங்களை வச்சீங்கன்னா உங்களை பத்தின புகழை பரப்பக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார். உங்களுடைய தொடர்பை விரிவுபடுத்தி கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நட்பு வட்டாரத்தை உங்களுக்கு விரிவுபடுத்தி கொடுப்பாங்க. தனக்கு தெரிந்த நண்பர்கள்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க. எல்லா விதத்திலும் உங்களுடைய நற்பெயருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த நண்பர்கள் இவங்கெல்லாம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகச்சிறந்த நண்பர்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய நண்பர்கள். சிக்கல்கள் வரும்பொழுதெல்லாம் அவங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள். ஆனாலுமே இவர்கள் விஷயத்துல பொறுத்தவரை நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா நல்லதை செய்யக்கூடியவர் இவர்கள் சில கெட்ட விஷயங்களை உங்களை இழுத்து விட்டுருவாங்க. அது வந்து வேணுங்கனே செய்யறது இல்லை. இவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல இவங்க கூட போகும்பொழுது நீங்களும் சேர்ந்து மாட்டிப்பீங்க. அதனால கெடுதலும் இவர்களாலே சம்டைம்ஸ் நடந்துரும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். இவர்களை நீங்க ஆலோசகர்களா வச்சிருக்க கூடாது. வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சில முடிவுகள்லாம் எடுக்கும்பொழுது உங்க கூட இருப்பாங்க. உங்களுக்கு அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்தவங்களா இவங்க இருப்பாங்க. ஆனா இவர்களை ஆலோசகர்களா வச்சிருந்தீங்கன்னா இவங்க டைரக்ஷன்ல இவங்க யோசிப்பாங்க. உங்களுக்கு செட்டே ஆகாது. அந்த ஐடியாவை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்ப நீங்க தேவையில்லாத சிக்கல்ல போய் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால ஆலோசனை பொறுத்தவரை இவங்கள வச்சுக்கவே வச்சுக்காது. அது உங்களுக்கு ஆரோக்கியமே கிடையாது. அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா உங்களை ஒரு பொருட்டாவே இவங்க நினைக்க மாட்டாங்க. தன்னை விட எல்லா விதத்திலும் நீங்கள் சிறியவர் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும், என்ன வயசு உங்களுக்கு இருந்தாலும், உங்களை பொறுத்தவரை தன்னை விட எல்லா விதத்திலும் நீங்கள் பலம் குறைந்தவர், ஞானம் குறைந்தவர் அப்படிங்கிற பார்வையிலேயே பார்ப்பாங்க. இவர்களை பொறுத்தவரை ஏதாவது பொறுப்புகளை நீங்க நம்பி ஒப்படைச்சிங்க அப்படின்னா ரொம்ப அலட்சியமா அதை செய்ய மாட்டாங்க. அலட்சியமாவே பதில் சொல்லிடுவாங்க உங்ககிட்ட. அப்ப இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட எல்லாம் நீங்க முக்கியமான ப்ராஜெக்டை ஒப்படைச்சிங்கன்னா ஃபெயிலியர் பண்ணிடுவாங்க. காரணம், உங்கள்கிட்ட பதில் சொல்லக்கூடிய தைரியம் அவங்கள்ட்ட இருக்கும். பதில் சொல்லிக்கலாம் விடு அப்படிங்கிற ஒரு அலட்சியம் இருக்கும். இவங்கெல்லாம் பொறுத்தவரை நீங்க எப்படி வேலை வாங்கணும் அப்படின்னா, இவர்கள்ட்ட இந்த ஹெல்ப்பை எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும் உதவியா கேட்கணும். அப்ப தன்னை விட கீழே இருப்பவர் தன் தாங்கிட்ட வந்து உதவி கேட்கறாங்க அப்படிங்கிற அடிப்படையில இவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. அது போல இவங்கெல்லாம் பயன்படுத்திக்கணும். நீங்க எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்களாக உங்க கூட இருக்கக்கூடியவங்க தான். கொஞ்சம் சுயநலம் கூடுதலா இருக்கும் உங்க விஷயத்தை பொறுத்தவரை. ஒரு திட்டத்தை இவங்க கிட்ட ஒப்படைச்சிங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தபடி அதோட அவுட்புட் வராது. அதனால முழுக்க இவர்களை நம்பி எதையும் ஒப்படைக்கிறது அப்படிங்கிறத தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இவர்களை பொறுத்தவரை உங்க கம்பெனில அடுத்த லேடர்ல வச்சிருந்தீங்கன்னா நீங்க நினைச்ச விஷயங்களை சக்சஸ் பண்ண முடியாது. அதனால அந்த மாதிரியான விஷயங்கள்ல, பொறுப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல இவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். அடுத்தபடியா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் உங்களை பற்றி விமர்சிக்கக்கூடியவர்கள். எந்த விதத்திலும் உங்களுக்கு ஒரு பொருத்தமில்லாத நட்சத்திரக்காரர்கள்னே இவங்களை சொல்லலாம். உங்க முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, உங்களுக்கு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. உங்க கூட இருந்தே உங்களை காட்டி கொடுக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப ஈஸியா உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடியவர்கள். ரொம்ப நம்பி பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னா சிக்கல் தான் பின்னாடிக்கு. உங்களுடைய ரகசியங்களை இவங்கள்ட்ட பகிரவே கூடாது. உங்க கூடவே இருப்பாங்க, அதை வேற யார்ட்டா சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியாமலே. ரெண்டு பக்கமும் சமாளிக்கக்கூடியவர்கள். ஏன்னா உங்க மேல ஒரு பெரிய அக்கறை அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட மனிதர்கள் இவங்கெல்லாம். உங்களை பத்தி அவதூறு பேசக்கூடியவர்கள், நடக்காத ஒரு நிகழ்வை கூட பத்தி பேசுவாங்க இவங்கெல்லாம். தவறா விமர்சிப்பாங்க. இவர்களை நம்பி ஏதாவது ஒரு காரியத்தை ஒப்படைச்சிங்கன்னா இவங்களே ஃபெயிலியர் பண்ணிடுவாங்க, அது பர்பஸ்ஃபுல்லாவே பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கதை சொல்லி சமாளிப்பாங்க. இவர்களோடு சேர்ந்து நீங்க தொழில் செஞ்சீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்ல பெரிய சிக்கலாயிடும். வாழ்க்கையில அப்படி ஒரு சங்கடத்தை நீங்க வந்து அனுபவிச்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சங்கடத்தை கொடுத்துருவாங்க. இவர்களோடு நீங்க சண்டை போட்டீங்கன்னா தோல்வி பெரும்பாலும் உங்களுக்காக தான் இருக்கும். அதே போல எல்லா சூழ்நிலைகளும் இவர்கள் எதிரியாக இருந்தாங்கன்னா உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்திட்டே இருப்பாங்க. மிகப்பெரிய எதிரிகளாக இருப்பாங்க, மிகப்பெரிய துரோகிகளாக இருப்பாங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு சாதகமான நட்சத்திரக்காரர்களே இவங்க கிடையாது. இவர்களை பொறுத்தவரை நீங்க பழகலாம், பேசலாம், அந்த லெவலோட வச்சுக்கலாம். இவர்களை காதல் செய்தால் காதல் தோல்வி உங்களுக்கு உண்டாகும். அதனால பெரிய மனவலி ஏற்படும்.
இவர்களை திருமணம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப சங்கடமான சூழல்களை சந்திக்க வேண்டி வரும். இந்த உறவு இணக்கம் இருக்காது. அதனால எல்லா சூழலிலும் இவர்கள் உங்களுக்கு பொருத்தமில்லாத நட்சத்திரக்காரர்கள். இவங்கள்ட்ட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது உங்க வாழ்நாள்ல உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இந்த பலன்களை பொறுத்தவரை முழுக்க முழுக்க ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு இங்கே பதிவிடப்பட்டிருக்கிறது. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அமைந்துள்ள கிரகங்களின் அடிப்படையில் சில நட்புகள் சாதகமாகவும் பாதகமாகவும் உங்களுக்கு அமையலாம். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.